ஏன்டா திணற? அதுக்குள்ள ஏன் திணற? எடுத்தோன்னா திணறு வேலை எப்படி பாப்ப?
உன் வயிற்று வலிக்கு நான் ஓமத்திரமா இருப்பேன்.
ஓமூத்திரம்னா என்ன?
ஓமத்திரம்.
அந்த வயிற்று வலியே நானா இருப்பேன்.
இப்போ பாரு, முடிச்சிடுறேன். உனக்கு நான் பாக்கெட் வச்ச சட்டியாக இருப்பேன்.
அந்த தட்டில பொம்மையா இருப்பேன் நான். கண்ணு முழுத்துக்கிட்டே இருப்பேன். எப்படியோ
தலைவா.
நான் ரெண்டாவது பொம்மையா இருப்பேன். கடிச்சு வச்சாலும் வச்சிருவான்.
நான் முன்னுக்க இருக்க பொம்மை, பின்னாடி இருக்க பொம்மை.
நான் சட்டில விழுந்து விழுந்து கடிப்பேன்.
என்னடா அது?
டேய், இவன் போட்ட குட்டி மாதிரியே இருக்கேன் அவன்.
அவன் எங்க அக்கா மகன் என்ன?
அதனால I love you Jayapriya.
ஐ தும் சூத்தே சேப்பிரியா.
அவர் என்ன இந்தியெல்லாம் பேசுறாரு?
ஹிந்தி போடா போடா போடா.
எங்கடா போக?
I love you.
I do love you.
I love you.
எல்லா சொல்லியும் முடிச்சு விட்டானடா.
இவனுக்கு சட்டி சைஸ்லாம் என்னடா?
நூத்தி முப்பது. இவங்களுக்கு வந்து தொண்ணூறு.
ஏய்
எப்படி பார்த்த?
அதான் கலட்டி கிடக்குற உள்ள.
நான் தானே எடுத்து கொடுத்தேன். உள்ளுக்க கழட்டி போட்டு பார்த்தேன், அளந்து வந்தேன்.
கவுச்சி உடிச்ச பிரதேஷ் பையமே. ஏப்பா நீ என்னடா டேய், நீ என்னடா மண் லாரியில் டோக்கன் போடுற மாதிரி போடா.
கர்மம் பிடிச்சவர் அது ஏன் அப்படின்னா எங்க அப்பா
இவன் படிக்கிறானாக்க? ஆ, மாடு மேய்க்கிறானா? அக்கரி
அது இது விவசாயத்தை பத்தி உழுகுறதுக்கு எப்படி?
ஏண்டா டேய் தம்பி, இதை இதெல்லாம் எடுத்துட்டு போ, பரீட்சையில் வரோம், புழு புழுன்னு எழுதுவேன். போடா கழுத்தி மண்டை. ஆ கிடையாது. நீங்க வா. ஏய், ஒரு மாதிரியா நாக்க தொங்க போடுறேன், எல்லா வேலையும் முடிச்சிட்டானா?
அதுக்கு வாய்ப்பே இல்லை.
நான் உன்னை காதலை பண்ணுறேன். ஏன்னா இவனும் அவனும் வந்து நம்ம வீட்டில் வளர்க்குறேன் செல்ல பிள்ளை.
நான் வந்து ஓயாம பால் குடிப்பேன்.
கொன்றுங்க, அது வேண்டவே வேண்டாம் நமக்கு.
என்ன மாமா,
மாமாவா? ஐயோ
நான் பால் குடிக்கிறேன், ஓயாம அடிக்கிறேன்.
மூடுறா லூசு பையல.
செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சு செந்தக்கிட்ட பாடதம்மா ராதா மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவம் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே கூட்டத்தை காணவில்லை. செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சு செந்தக்கிட்ட பாடதம்மா இந்த மனசு. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளை பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளை பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. பொண்ணுடம்ப பார்க்கையிலே போதையும் தீருதில்லை அன்னமே. என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதோ சொல்ல மறந்தேன்.
என்னடா நடக்குது இங்க?
மாமா, அவர் என்னை வந்து என்ன சொன்னார் தெரியுமா? உன்னை காலில் வேணா விழுகிறேன், என் கூட வந்துருங்கிறாரு.
ஏய்,
எண்ணூறு ரூபா வாங்கிட்டு வா.
எண்ணூறு ரூபாயா? எண்ணூறு ரூபா தானா? ஐயோ, இரநூறு சேர்த்து ஆயிரமா தர்றேனே.
எதுக்கு?
நீ வந்துரு நம்ம வீட்டுக்கு.
செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சு செந்த கட்டம் பாடதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவம் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்பு அடங்குதில்லை. செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சு படிக்கட்டு பாடுதம்மா இந்த மனசு.
ஒண்ணுக்கு ஒண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கு ஒண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். என்ன கபடி பத்திரியாண்டா முள்ளலி மண்டை? ஏய், உனக்கு என்ன அவன் கூட சவாசம்?
உங்க கூட பக்கத்துல வர விட மாட்டேங்கிறாரு, அதனாலதான் ஓடி வந்தேன்.
நீ அவனுக்கு கம்பெனி கொடு
என்னை சந்தேகப்படுறீங்களா நீங்க? நான் அதை விரும்பவே இல்லை, உங்களை தான் விரும்புறேன்.
தம்பி.
அது மூஞ்சிய பாரு, பார்த்தா மூடு வருமா?
நீ தின்ற அந்த குக்குரே பாக்கெட் எனக்கு வேணாம், நீ சாப்பிட்டுக்கோ, சாப்பிட்டுக்கோ பேபி.
சாப்பிடு. ஏன்டா சேர நகட்டிக்கிட்டே இருக்க?
அவனால நம்ம நம்மன்னு இருக்க முடியல. ஏண்டா ஏண்டா செனக்கழுத்தி,
அல முட்டை போண்டா, அல முட்டை போண்டா, அல முட்டை போண்டா, அல முட்டை போண்டா.
உன் காதலை சொல். அவன் உன் வாடகைக்கு தேங்க நான் உட்காந்துருக்கேன்.
உங்களை பார்த்து எனக்கு காதல் வந்துருச்சு.
அப்படியா?
சொல்லவா?
காதலை சொல்லு.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். காலமுள்ள வரைக்கும் காலடிக்கு கிடக்க நான் தான் விரும்பும். நெடுகாலோ நான் புரிஞ்சு தானே நீ கிடைச்ச பசு பொண்ணு பித்தரையா தவறாக நான் நினைச்சேன். நேரில் வந்த ஆண்டவரே ஊரறிய உனக்கு மாலையிட்ட பிறகு ஏமா சஞ்சலம். உன்னுடைய மனசும் என்னுடைய மனசும் ஒன்றாய் சங்கமம். செவ்வல்ல நீ நான் குடிக்க சீரியது நீ குடிக்க சிந்தியது ரத்தம் அல்ல எந்த உயிர்தான். கல்லிருக்கும் தாமரையே கையணைக்கும் மான்பிறையே உள்ளிருக்கும் நாடி எங்கும் முந்தன் உயிர்தான். இனி வரும் இந்த பிறவியிலும் உன்னை சேரன காத்திருப்பேன். வெளி மூடும் இமை போல விலகாம வாழ்ந்திருப்பேன். உன்ன போல தெய்வம் இல்லை, உள்ளம் போல கோயில் இல்லை. தினம்தோறும் அர்ச்சனைதான் எனக்கு வேறு வேலை இல்லை.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். என்னுடைய மனச தந்து விட்ட பிறகு ஏயா கலங்க. வங்க கடல் ஆழமென வல்லுநர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் யாரும் கண்டதில்லையே. என்னுடைய நாயகனே உருவனங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு தந்த வானம் இல்லையே. எனக்கு என்ன வந்த தேவதையே, சரி பாதி நீ அல்லவா? நடக்கையில் உந்த கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா? கண்ணன் கொண்ட ராதையனே, ராமன் கொண்ட சீதையனே, மடி சேர்ந்த பூதளமே, மனதில் வீசும் மாறுதமே. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். என்னுடைய மனச தந்து விட்ட பிறகு ஏயா கலங்குறேன்? நெடுங்காலம் நான் புரிஞ்சேன், தவத்தாலே நீ கிடைச்ச. பசு பொண்ணு பித்தளையா தவறாக நான் நினைச்சேன். நீரில் வந்த ஆண்டவரே.
ஹலோ ஹலோ, என்னதுங்கிற?